சரி சார், எப்போவும் நீங்கள் பிரச்சாரம் முடிஞ்சோடனே விஜய் அவர்களுடைய பிரச்சாரம் எப்படி இருக்குது அப்படின்னு எங்களை பார்த்து கேட்பீங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு சொல்லுங்கள் சார், எப்படி சார் இருந்துச்சு?
ஸோ ஓகே, என்னோடய ப்ரிலிமினரி கமெண்ட்ஸை சொல்லிடுறேன், டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணலாம். Impressive, Vijay has improved. First வந்து இந்த சினிமா தன்மை போய்விட்டது என்று நான் புரிந்து கொள்கிறேன், வரவேற்கிறேன். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஸ்டைல் என்று வைத்து கொண்டாலும் அரசியல் பிரச்சாரத்துக்கு வரும்போது இந்த சினிமாவில் வில்லனை பார்த்து பேசுகிற பஞ்ச் டைலாக்குகள் உங்கள் ரசிகர்களுக்கு ஓப்பானதாக இருக்கலாம். என்னை போல் ஒரு வாக்காளனுக்கு இவர் என்னப்பா சினிமா மாதிரியே பேசுகிறார் என்று தான் தோன்றும். அதெல்லாம் விட்டுட்டு இஷ்யூவை பேச ஆரம்பிச்சிட்டார் அப்படின்றதுல எனக்கு உள்ளபடியே மகிழ்ச்சி. அண்ட் டைரக்டாக சிஎம் குடும்பத்தை இழுத்தது எனக்கு பெருமகிழ்ச்சி. இப்படி தான் இருக்கணும் பாலிடிக்ஸ். இந்த சுற்றி வளைச்சு பட்டும் படாமல் நிழல் யுத்தம் செய்வது. விக்கிரவாண்டி மாநாட்டிலலாம் நிழல் யுத்தம் தான் செஞ்சார் இல்லைங்களா? அதுக்கு பிறகு நடந்த நிகழ்ச்சி SRMC சென்டர்னு நினைக்கிறேன், அங்கே நடந்த நிகழ்ச்சியிலையும் நிழல் யுத்தம் தான். பாசிசம் பாயாசம் இதெல்லாம் வேணாம், கட்சி பேரை சொல்லி யோ நீ தான் ஏன் பண்ணின்னு இருக்கிற அப்படின்னு பளிச்சுன்னு சொல்லுங்கள். ஏன்னா நீங்கள் யுத்த களத்துக்கு வந்துட்டீங்க, அவங்க கத்தி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க, நீங்களும் கத்தி எடுத்துகிட்டு வந்துட்டீங்க. இங்கே போய் நிழலோட யுத்தம் செய்து கொண்டிருப்பது சரியில்லை. அதனால் பளிச்சென்று விஷயங்களை பேசத் தொடங்கிவிட்டார், எதிரிகளை நேரடியாக சாடுகிறார். இதைத்தான் நான் விஜய் அவர்களிடம் எதிர்பார்க்கிறேன். சினிமா தன்மை அவருடைய உரைகளில் குறைந்திருக்கிறது. ஒரு அரசியல்வாதியாக பரிணாம வளர்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறார் என்று நான் பார்க்கிறேன். தொடக்கத்திலெல்லாம் வந்து விஜய் அவர்களோட இந்த முதல் பிரச்சார கூட்டமாகட்டும், அதுக்கு முன்னாடி பொதுக்குழுவில் பேசினதாகட்டும், மாநாட்டில் பேசினதாகட்டும், அவர் மீது கடுமையான விமர்சனங்கள் வந்த போதெல்லாம் நான் தொடர்ந்து சொல்லிகிட்டு இருந்தது அவர் கற்றுக்கிட்டு இருக்காருங்க. His learning, give him some டைம்னு சொன்னேன். கற்றுக்கிட்டு இம்ப்ரூவ் பண்ணிட்டார், அவ்வளோதான். அடுத்தடுத்த கூட்டங்களில் இன்னும் மெருகேறுவார், இன்னும் சிறப்பாக பரிமளிப்பார் என்று நான் எதிர்பார்க்கிறேன்.
அதாங்க சார், இப்போ திமுக வைக்கிற விமர்சனமே அதுதானுங்க சார். சினிமா டயலாக் பேசிட்டு இருக்காரு, இன்னும் ஹீரோவாவே இருக்காரு அப்படின்னு சொல்லும்போது இந்த மாற்றம் திமுகவை தான் கதி கலங்க வச்சிருக்கோம்னு நினைக்கிறேன்.
அது ஒரு வகையில் உண்மை. இன்னொரு கோணத்தில் பார்த்தால் சினிமா வசனங்களை எழுதி அதே வசனங்களை மேடையில் பேசித்தானே நீங்கள் அரசியலுக்கு வந்தீர்கள். காலம்தானே இன்று மாறிவிட்டது. ஆகாரத்திற்காக அழுக்கை தின்று குளத்தை சுத்தப்படுத்துகிறதே மீன், அதுபோலத்தான் நானும் என்று குணசேகரன் பேசிய வசனத்தை நீங்கள் மேடையிலே பேசினீர்கள், உண்டா இல்லையா? ரூபாய்க்கு 3 படி லட்சியம், இப்படியெல்லாம் அடுக்கு மொழியில் வசனங்களை, சினிமா வசனங்களை தானே நீங்கள் இங்கே பேசினீர்கள். கருணாநிதி தமிழகத்திற்கு எப்படி அறிமுகமானார்? எப்படி அறிமுகமானார்?
பராசக்தி அந்த எழுத்தாளரா சொல்றீங்களா?
அதுக்கு முன்னாடியே அவர் நாடகம் எழுதிட்டு இருந்தாருமா. நேராக சினிமாவுக்கு தான் வந்தார் அவர். அதற்கு முன்பு நாடக ஆசிரியர் அவர். பிரபலமான நாடகங்களை எழுதி அதற்கு பிறகு திரைப்படத்திற்கு வசனகர்த்தாவாக மாறி அந்த வசனங்களை அடுக்கு மொழியிலே மேடையில் பேசித்தானே நீங்கள் அரசியலுக்கு வந்தீர்கள். அடுக்குமொழி வசனங்களும் இலக்கிய நடையில் இருந்த வசனங்களும் மேடையிலும் இருந்தது. இன்னைக்கு பராசக்தியில் பேசிய அதே வசனத்தை இன்னைக்கு ஜனநாயகன் படத்தில் விஜய் பேசினா நீ பாப்பியா?
காலம் மாறிடுச்சு. ஜனநாயகனில் என்ன டைலாகை பேசுவாரோ அதை விஜய் மேடையில் பேசுகிறார். ஓகேவா? அதனால் இந்த சினிமா டைலாக்ன்றதெல்லாம் நீங்கள் பேசாதீங்க. சினிமா தான் உங்களுக்கு முதலீடு, சினிமா தான் உங்களுக்கு மூச்சு, சினிமா வச்சு தான் இன்றைக்கி வாழ்ந்துட்டுருக்கீங்க. புரியுதுங்களா?
பொதுவாங்க சார், ஒரு எக்ஸ்பெரிமெண்டல் பண்ணாங்களாங்க சார். 100 பேர் 100 பேரை வச்சு ஒரு 100 பேர்கிட்ட வந்து ஒரு ஃபோட்டோவை பர்ஃபெக்டாக எடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு குரூப் கிட்ட வந்து 100 ஃபோட்டோ எடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த 100 ஃபோட்டோ எடுத்தவங்க நாளடைவில் பர்ஃபெக்டான பிக்சர்ஸ் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்களாம். ஆனால் ஒரே ஒரு ஃபோட்டோவை பர்ஃபெக்டாக எடுக்கணும்னு இருந்தவங்க தேடிக்கிட்டே இருந்தாங்களாம். ஸோ நம்ம ஒரு வேலையை செஞ்சுட்டு இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அது பர்ஃபெக்ஷனில் வரும் இல்லையா? அந்த இடத்த திரு விஜய் அடைஞ்சிருக்காரோ அப்படின்னு தோணுது sir.
Practice makes a man perfect, அவ்வளோதான். இன்னொன்று கற்றுக்கணுமா, உங்கள் எதிரிகள் எந்த குறையை உங்களிடம் சுட்டி காட்டுகிறார்களோ அதை நீங்கள் நிவர்த்தி செய்து கொள்ள வேண்டும். அதுதானே ஒரு மனிதனுக்கு அழகு. எத்தனை வாட்டி வந்து பேப்பரை பார்த்து படிக்கிறீங்கன்ட்டு விமர்சனம் பண்ணாலும் திருப்பியும் பேப்பரை பார்த்து தப்பு தப்பாக படிக்கிற ஆட்களை நம்ம என்ன சொல்கிறது? கொடுங்க. ம்
நேற்று சார் 2 இடத்துல பிரச்சாரம் பண்ணியிருக்காரு சார். ஒன்று நாகப்பட்டினம், இன்னொன்று திருவாரூர். ஃபர்ஸ்ட் நாகப்பட்டினத்தில் பேசினாரு. அதில் என்னென்னலாம் பேசினாருன்னு அனலைஸ் பண்ணிட்டு அடுத்ததுக்கு போயிடலாமாங்க சார்?
ம்
ஃபஸ்ட்டு வந்துட்டு அந்த அங்கே இருக்க லோக்கல் பிரச்சனை பேசினார் சார். நாகப்பட்டினத்தில் வந்துட்டு மீன்களை வந்து பதப்படுத்தும்ல அந்த தொழிற்சாலையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதை பேசினார். அடுத்து வந்துட்டு இந்த விஜய் வந்து களத்துக்கு வர்றது புதுசு கிடையாது, அப்போவே வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு 2011 பிப்ரவரி 22ஆம் தேதி இந்த மீனவர்கள் தாக்கப்பட்டது சம்மந்தமாக பொதுக்குழு கூட்டம் நடத்தினேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தார். அதே மாதிரி வந்துட்டு அப்போருந்தே நான் மீனவர்கள் வந்து தாக்கப்படுவது வந்து நான் கண்டிச்சுட்டு வரேன், அதை பற்றி பேசியிருந்தார். அந்த சீமான் அவர்கள் வந்து பல வருஷமாக அந்த இலங்கை தமிழர்கள் சொல்லி தான் அவர் ஓட்டு வாங்கியிருந்தாரு. ஏன்னா என் வாழ்க்கையில வந்து மண்ணள்ளி போறியாடா அப்படின்ற மாதிரி அதையும் சொல்லிட்டாரு. இலங்கை தமிழர்கள் வந்து தாய் பாசம் தந்துக்கு இந்த தலைவனை இழந்து வாடுறீங்க, இருந்தாலும் வந்துட்டு அவங்கள பாதுகாக்க வேண்டியது நம்மளோட கடமை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார் சார்.
திரு விஜய் அவர்கள் சொன்ன கூற்றில் உண்மை இருக்கிறது. ரஜினிகாந்த், திரு கமலஹாசன் போல ஜெயலலிதாவும் கருணாநிதியும் இறந்த பிறகு திடீரென்ற அரசியல் ஆசை விஜய்க்கு முளைக்கவில்லை என்பது உண்மை. எப்போ இறங்கலான்றதை தான் அவர் யோசித்தாரே ஒழிய இறங்கலாம் என்பதை தொடக்கத்திலேயே அவர் முடிவு செய்து விட்டார். அதுதான் அவர் குறிப்பிடுகிற அந்த இன்ஸ்டன்ஸு. நாகப்பட்டினத்தில் எனக்கு நினைவு இருக்குது அந்த நிகழ்ச்சி. நானே இப்போ ஒரு சினிமா நடிகர், இவர் எதுக்கு இங்கே இருக்கார் அப்படின்ட்டு பார்த்தேன். திரு விஜய் அவர்கள் சொல்லாமல் விட்ட ஒரு விஷயம், அண்ணா ஹசாரே ஊழலுக்கு எதிராக, காங்கிரஸ் அரசுக்கு எதிராக டெல்லியில் நடத்திய அந்த உண்ணாவிரதம் இருந்தார் அல்லவா, அதில் விஜய் பங்கேற்றிருக்கிறார். தமிழகத்தை பொறுத்தவரை அந்த மீனவர்கள் அப்போல்லாம் அடிக்கடி சுடுவாங்க. சுடுறதுக்கு காரணம் என்னென்னா, அப்போது போர் நடந்துக்கிட்டு இருந்துச்சு இல்லை, இங்கேருந்து புலிகளுக்காக இந்த பொருட்கள் எல்லாம் எடுத்துகிட்டு போவாங்க, மீனவர்கள் மூலமாகவும் பொருட்கள் போவோம். அவன் சுற்றுவான், அவன் போர் நடந்துகிட்டு இருக்கு, நீ அங்கே மீன் பிடிக்க வரேன்ட்டு சுற்றுவான். அடிக்கடி நடக்கும். இப்படி ஒரு 2 மாதத்துக்கு ஒருத்தனாவது சுட்டு கொன்றுவாங்க. அந்த சமயத்தில் அந்த ஈழ போரை ஒட்டி ரொம்ப கொதிப்பில் இருந்துச்சு தமிழகமே. அப்போது போய் ஒரு விஜய் அவர்கள் நாகப்பட்டினத்தில் ஒரு மாநாடு நடத்தினார். விஜய் மக்கள் இயக்கம் மூலமாக இப்போ வந்தேன், இப்போ வந்திருக்கேன்றாரு. அதை ஆன்சர் பண்ணிட்டார். இன்னொன்று, திரு விஜய் அவர்கள் ஒரு விஷயத்தை குறிப்பிடுகிறார். வீக்கெண்ட் அரசியல்வாதி அப்படின்ட்டு சனிக்கிழமைகளில் பிரச்சாரம் செய்வதனால் அவரை விமர்சனம் செய்கிறாங்க.
லுக், ஒர்க்கிங் டேயில் நான் வந்தேன்னா எல்லாருக்கும் சிரமம் ஏற்படும், அதனால் நான் விடுமுறை நாளை தேர்ந்தெடுத்து சனிக்கிழமைகளில் வருகிறேன்னு சொல்கிறாரு. இது சரிதானே?
சரிதான் சார்.
எனக்கு சரியாக தான் சார் படுது. ஏன்னா வந்து சார் இன்னைக்கு சண்டே சார், சாட்டர்டே வந்து பிரச்சாரம் பண்றாரு, கூட்டம் அதிகமாக இருக்கு. நம்மளுடைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களே கூட்டத்தை கூட்டி இடையூறை ஏற்படுத்துறாங்க அப்படின்ற விமர்சனத்தை வைக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இது வீக் டேஸ்ல அவர் பண்ணார்னா ஒருவேளை மக்களுக்கு வந்து அது எதிராக கூட மாற வாய்ப்பு இருக்கு.
முதல்வர் அவர்கள் கலந்து கொள்ளும் நிகழ்ச்சிகளுக்காக பள்ளி வாகனங்களை எல்லாம் அனுப்பி வையுங்கள் என்று தனியார் பள்ளிகள்கிட்ட அரசு, அந்த மாவட்ட நிர்வாகம் உத்தரவிட்டு அந்த பள்ளிகளோட வாகனங்கள்லாம் மக்களை ஏற்றிச் செல்வதற்கு பயன்படுத்தப்பட்டதை நம்ம பார்க்குறோம். ரைட்டா? அதே போல் சேலத்தில் இளைஞரணி மாநாடு நடந்த போதும் பள்ளி கல்லூரி வாகனங்களை எல்லாம் வாடகைக்கு தான் எடுத்துக்கிட்டு ஸ்கூலுக்கு இதுக்கெல்லாம் தேவைப்பட்டால் லீவ் விடுங்கன்ட்டுலாம் பண்ணியிருந்தாங்க. அதுபோக திரு விஜய் அவர்கள் திருச்சி, பெரம்பலூர், அரியலூர், நாகப்பட்டினம் மற்றும் திருவாரூர் ஆகிய மாவட்டங்களுக்கு சென்றபோது வந்த கூட்டத்தை பார்த்தோம். இவ்வளோ பெரிய ஊராக இருந்தாலும் இங்கேயே போக்குவரத்து நெருக்கடி எவ்வளோ இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அந்த ஊர்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஊர். நம்ம வெளியூர் போகும்போது பார்க்குறோம்ல, சில நேரங்களில் நீங்கள் அந்த ஊர் உள்ளே போயிட்டு போகணுன்னு பார்த்தா ஊரே மொத்தமே 1.5 பஸ் அளவுக்கு தான் ரோடு சைஸ் இருக்கும். அதுதான் அந்த பக்கத்தில் ஒரு பல கிராமங்களுக்கு அதுதான் ஒரு டவுனாக இருக்கும். அந்த இடத்துல தான் விஜய் பிரச்சாரம் பண்ண வேண்டி வரும். அப்படி இருக்கும்போது அங்கே விஜய் வராருன்னு சொன்னால் போக்குவரத்து எப்படி இருக்கும்? அப்போது ஒரு ஒர்க்கிங் டேயில் ஒரு திங்கட்கிழமையோ ஒரு புதன்கிழமையோ விஜய் பிரச்சாரத்தை செய்கிறார் என்றால் விஜயை பார்க்க வேண்டும் என்ற ஆர்வத்தில் மக்கள் இப்படித்தான் கூடுவார்கள். விஜய்க்கு சம்மந்தம் இல்லாதவர்களுக்கு, விஜயை பார்க்க விருப்பமில்லை என்கிறவர்களுக்கு எவ்வளவு சிரமங்கள் ஏற்படும். அது விஜய் மீது கோபமாகவும் திரும்பலாம் அல்லவா? ஸோ அதை அவ தவிர்க்கணுன்ட்டு நினச்சிருக்கலாம்ல. இங்கே இவ்வளோ கூட்டம் வருன்றது விஜய்க்கு நல்லா தெரியும். அப்போ அதை தவிர்க்கணும். வீக்கெண்டு, வெள்ளிக்கிழமை ஸ்கூலு காலேஜ் பிள்ளைங்களுக்கு மெயினாக. இன்னொன்று விஜயோட ஆடியன்ஸில் பிள்ளைங்க தானே நிறைய இருக்காங்க.
இளைஞர்கள் என்ன கல்லூரி படிப்பாங்க, அன்னைக்கு லீவு கிடைக்காது.
ஸ்கூல்லேருந்து ஸ்டார்ட் பண்ணு.
ஓகே.
ஆமா, குழந்தைங்களெல்லாம் மீட் பண்ணி நேத்து
மாலை போட்டு விட்டார் ஒரு குழந்தைக்கு. அவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் வரக்கூடாது, அதனால நான் வீக்கெண்டை சூஸ் பண்ணிட்டேன்றார். அது நியாயமான காரணமாக தானே தெரியுது. நீங்கள் அதை வச்சுட்டு வீக்கெண்டு பொலிட்டிஷியனாக உங்களை மாதிரி காலேஜ் பஸ் எல்லாம் பிடுங்கிக்கிட்டு ஒன்றும் நிகழ்ச்சி நடத்தலைல்ல. And what he says is right. அந்த ஒரு இம்ப்ரூவைஸ் ஆகுறாருன்னு சொல்கிறேன்ல, அவரோட கிரிட்டிக்ஸுக்கு ஒன்று ஒன்றா பதில் சொல்லிக்கிட்டே வர்றாரு. என்ன வீக்கெண்டுன்னு சொல்கிறீங்க, நான் இந்த காரணத்துக்காக தான் வீக்கெண்டை தேர்ந்தெடுத்தேன். நான் நினச்சேன்னா வாரத்தில் 7 நாளும் என்னால் வர முடியும். ஆனால் அப்படி வராமல் தவிர்ப்பதற்கு காரணம் மக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தக்கூடாது என்பதற்காக.
இன்னொன்னு, வாரம் 7 நாள் வந்தா அதே திமுக காரங்க தான் கதற போறாங்க. நேத்து விஜயை பார்க்க வந்த எல்லாருமே இன்னைக்கு சண்டே ரெஸ்ட் எடுத்துட்டு மண்டே அவங்களுடைய வேலைகளை பார்க்கறதுக்கு அது வசதியா இருக்கும்.
மரத்துலலாம் ஏறினதெல்லாம் டயர்டாக இருக்கும், அதனால் நீங்கள் ஓய்வு எடுத்துட்டு திங்கக்கிழமை ஸ்கூலுக்கு போகலாம்.
விஜய் அவர்களே சொல்லியிருக்காரு சார், எதுக்கு வீக்கெண்ட்னா கொஞ்சம் அவங்களுக்கும் கொஞ்சம் ரெஸ்ட் விடணும்ல, அப்படின்ட்டு. அந்த மண்ணரிப்பு, அந்த அலையத்தி காடுகள் இருக்குல்ல சார், அது வந்துட்டு அழிக்கப்படுது, அதை வந்து பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாரு. பாதுகாக்கிறதுக்கு எந்த விதமான நடவடிக்கை எடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஃபேக்ட் செக் Tamil Nadu போட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு கூடி இருக்கு சார், ஏதோ 4% ஏதோ சம்திங் கூடி இருக்கு போல, இவ்வளோ கூடி இருக்கு, இவர் தப்பான தகவலை சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு ஃபேக்ட் செக் வந்துருது. மிச்ச விஷயத்துக்காக வர மாட்டேங்குதே சார், என்ன சார் காரணம்?
இன்னும் முழுமையாக அது செய்யப்படவில்லை, இன்னும் கூடுதலாக செய்யுங்கன்றதை தான் நம்ம அதை புரிஞ்சுக்கணும். நீங்கள் முழுமையாக செஞ்சுருந்தீங்கன்னா நம்ம பச்சையாக விஜய் வந்து பொய் சொல்ல வேண்டிய தேவை என்ன இருக்குது?
இந்த காவேரி நீரை வந்து கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாரு. அப்புறம் வந்துட்டு அங்கே மெரைன் காலேஜ் வந்து ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தார் சார்.
இறால் பண்ணைகள் வளர்ப்பால் நிலத்தடி நீர் மாசுபடுகிறது. அந்த இறால் விவசாயிகளுக்கு பிரச்சனை ஏற்படாமல், மண்ணை நம்பி இருக்கக்கூடிய விவசாயிகளின் நீர்வளமும் பாதிக்கப்படாமல் ஒரு சொல்யூஷனை கவர்மெண்ட்டு கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் ரயில் பாதைகள் அமைக்கிறதுல ரொம்ப நாளாக ஒரு கிட்டத்தட்ட பல வருட கோரிக்கை இன்னும் நிறைவேற்றப்படவில்லைன்ட்டு, 50 வருட கோரிக்கை நிறைவேற்றப்படவில்லைன்ட்டு லோக்கல் இஷ்யூஸை அட்ரஸ் பண்ணியிருக்காரு.
50 வருட கோரி.
அண்ட் அந்த நாகூர் வேளாங்கண்ணி போன்றத சுற்றுலாத்தலங்களை மேம்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை எடுக்கணும், செஞ்சுருக்கலாமே, நீங்கள் ஏன் இன்னும் செய்யலை அப்படின்ற கேள்வியும் எழுப்பியிருந்தார். கரெக்டாக?
Correct sir. இவங்களுக்கு இதெல்லாம் பண்ணாமல் குடும்பத்தோட வளர்ச்சியும் அவங்க சுயநலம் மட்டும்தான் அவங்களுக்கு முக்கியமாக தெரியுது. அதுக்காக மட்டும்தான் அவங்க திமுக அரசு இருக்குது அப்படின்னு சொல்லி விமர்சனம் பண்ணியிருந்தார். இன்னொன்று சார், இதான் சார் முக்கியமாக அந்த இதில் நம்ம கீ பாயிண்ட்னா இதே பார்க்கலாம். வெளிநாட்டு முதலீடா இல்லை வெளிநாட்டில் முதலீடா அப்படின்னு கேட்டிருந்தார் சார்.
இது வந்து நேரடியாக இவர்களை, முதல்வர் குடும்பத்தை குறிப்பாக சுருக்கென்று குத்தும் என்று நான் நினைக்கிறேன். சிஎம்மோட வெளிநாட்டு பயணம் பற்றி ஒரு 15-20 நாளைக்கு ஒரு வாட்டி படம் ரிலீஸ் பண்ணுறாருல சிஎம், அது போல் ரிலீஸ் பண்ணலான்னு ஷூட் பண்ணி ரெடியாக வச்சுட்டு இருந்திருப்பாங்க. விஜய் அவர்கள் இதை பற்றி பேசுகிறோன்னே பட்டுன்னு ரிலீஸ் பண்ணாங்க. நேற்று பார்த்தியா? சிஎம் ஒரு சோஃபாவில் உட்காந்துக்கிட்டு வெளிநாட்டில் போய் நான் பேசினேன், அங்கே இருக்கவங்கெல்லாம் முதலீடு செய்கிறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. சரி, முதலீடு செய்கிறதுக்கு அவங்கெல்லாம் ஆர்வமாக இருக்காங்களா இல்லையான்றது ஒரு ஃபோனை போட்டால் தெரிஞ்சிட போகுது. நீங்கள் எதுக்கு அங்கே நேராக போய் தான் கேட்பீங்களா? யோசிச்சு பாரு,
அதே நீங்களே ஃபஸ்ட் டைம் நம்ம பேசணும்ல சார், இங்கே இதே மேனேஜர் இருக்காரு, கூப்பிட்டு பேசுனா என்னன்னு சொல்ல போகிறாங்க.
முடிஞ்சு போச்சு. இன்னொன்று, நீங்கள் இப்போது வருவதாக சொன்ன எல்லா முதலீடுகளும் இங்கே ஏற்கனவே செயல்படக்கூடிய நிறுவனங்கள் செய்யும் முதலீடு. அதாவது இங்கே செயல்படக்கூடிய நிறுவனங்கள் அவர்களோட விரிவாக்கத்துக்காக செய்கிறாங்க. ஃபோன் பண்ணி மேனேஜர் ஏன்பா என்னப்பா சொல்கிறாரு கேளு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன்னா, சார் நான் எக்ஸ்டெண்ட் பண்ணணும். இன்னொன்று, அவங்களே உங்ககிட்ட தான் வந்தாகணும். இப்போ ஒரு 50 ஏக்கரில் ஒரு ஃபேக்ட்ரி இருக்குது, அவங்க எக்ஸ்டெண்ட் பண்ணி கட்டணும்னு சொன்னாங்கன்னா, சார் பக்கத்தில் இருக்க ஒரு 10 ஏக்கர் கொடுங்க, நாங்கள் ஃபேக்ட்ரி கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணணும்னா உங்கள்கிட்ட தான் வர போகிறாங்க. ஆட்டோமேட்டிக்காக அதை பண்ண போகிறாங்க. இதை போய் முதலீடுன்னு சொல்லி இன்னும் நம்ப வச்சு ஏமாற்றிட்டு இருக்காங்கல்ல. டிஆர்பி ராஜாவும் இதுக்கு மறுப்பு தெரிவிச்சிருந்தாருன்னு நினைக்கிறேன். அண்டு இந்த ஃபேக்ட் செக் யூனிட்டும் இல்லை முதலீடுலாம் வந்திருக்கு அப்படின்ட்டுலாம் சொன்னாங்க. நான் சிம்பிளாக கேட்குறேன், நீங்கள் அதுக்கப்புறம் போய் செஞ்ச வரவேற்ற முதலீடுகளை எல்லாம் தூக்கி ஓரம் வையுங்கள். மே 2022 துபாய் சென்றீர்களா இல்லையா? குடும்பத்தோடு போனாங்களா?
போனாங்க சார்.
புர்ஜ் காலிஃபா டவர்லாம் ஏறினாங்களா? ஏ ரஹ்மானோட ஸ்டுடியோவுக்குலாம் அங்கே போய் பார்த்தாங்களா? துபாயில் எல்லாம் பார்த்தாங்களா? 6500 கோடி ரூபாய் முதலீடு வருகிறது என்று அவர் சொன்னாரா? இன்றைக்கி வரைக்கும் இருக்குது. கூகுளில் போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். லூலு மாலு, Noble Steels, Kings hospital, இதில் ஒன்று வந்துச்சா? 3 வருஷம் முடிஞ்சிருச்சு. சொல்லு.
புரிந்துணர்வு ஒப்பந்தமா சார்?
புரிந்துணர்வு போட்டுட்டு இங்கே வந்து ஏர்போர்ட்டில் வந்து அனௌன்ஸ் பண்ணார். சென்னை ஏர்போர்ட்டுக்கு வந்து இது மாதிரி இவ்வளோ முதலீடு வந்திருக்குன்னு அனௌன்ஸ் பண்ணார். இவ்வளோ வேலை வாய்ப்புகளை உருவாகும்னு சொன்னார். எங்கப்பா வந்துச்சு சொல்லுப்பா?
கோயம்புத்தூர்ல வந்திருக்கு லூலு மால் அப்படி சொல்றாங்க.
லூலு மாலோ இல்லை வேறு ஏதோ ஒரு மாலோ, அது என்னவா முதலீடாமா? யோசிச்சு பாருங்க. எது முதலீடு? ஒரு தொழிற்சாலை வருவது முதலீடு. 96 கருணாநிதி முதல்வராக இருந்த காலகட்டத்தில் செயின்ட் கோபைன் கண்ணாடி தொழிற்சாலை ஸ்ரீபெரும்புதூரில் வந்தது. டெல்லு வந்துச்சு, நோக்கியா வந்துச்சு, அது முதலீடு. நோக்கியா ஆலை இப்போது மூடப்பட்டு விட்டது. அந்த நோக்கியா ஆலை உள்ளபடியே வேலை வாய்ப்புகளை உருவாக்கியது. +2 முடித்த பொம்பளை பிள்ளைங்களுக்கு பூரா மாதம் நல்ல சம்பளம், அது முதலீடு. எக்ஸ்பிரஸ் அவென்யூ போயிருக்கியா? எந்த மாலுக்கு தான் போயிருக்கிறது வரைக்கும்?
Phoenix, Forum,
Phoenix mall,
Phoenix mall போயிருக்கியா? என்ன இருக்குதுங்க ஃபீனிக்ஸ் மாலில்?
நிறைய பிராண்டோட கடை இருக்கும். பீஸா பர்கர் வைக்கிறேன்னு சொல்லிட்டு இந்த சும்மா ரெண்டு கடை இருக்குது சார்.
தியேட்டர் இருக்கா? சரி, இதனால் Tamil Nadu க்கு என்ன பிரயோஜனம்? என்ன வேலை வாய்ப்பு வருது?
ஒரு நாலு பேர் நிற்பால சார் முன்னாடி.
அதை வேலை வாய்ப்புன்னு எடுத்துக்க முடியுமா?
தொழிற்சாலைகள் அப்படின்ற வேலை வாய்ப்பை கம்பேர் பண்ணும்போது இது முதலீட்டுக்கான வேலை வாய்ப்பு கிடையாது.
மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரீஸ் வரணும். புரியுதா? இப்போ நான் சொன்னேன்ல, செயின்ட் கோபைன்னு ஹுண்டாய் காரு இன்னொரு இருக்குல்ல, அங்கே ஹுண்டாய் இப்போவும் ஃபங்க்ஷன் ஆகிட்டு இருக்குல்ல, இது உற்பத்தி
இல்லை சாஃப்ட்வேர் கம்பெனியாவது வரணும் சார்.
ஏதாவது ஒன்று, அதுதான் உற்பத்தி. மேனுஃபேக்சரிங் செக்டாரில் இன்வெஸ்ட்மெண்ட் வரணும். லூலு மால் இன்வெஸ்ட்மெண்ட்டா? லூலு மாலை வந்து ஒரு மால் ஓப்பன் பண்ணுறதுக்கு நீங்கள் போய் அவனை போய் துபாயில் போய் கூப்பிடணுமா? அவன் தேடி வருவான்யா. வட இந்தியாவில் இருக்கக்கூடிய அந்த ஃபீனிக்ஸ் நிறுவனம் இங்கே எதுக்கு வந்து ஆரம்பிக்குது? நீங்கள் கூப்பிட்டீங்களா? அதிமுக ஆட்சியில் தான் வந்துச்சுன்னு நினைக்கிறேன் ஃபீனிக்ஸ் மால்.
ஆமாம் ஆமாம்.
ஜெயலலிதா போய் கூப்பிட்டு வந்தாங்களா? ஏன்பா ஃபீனிக்ஸ் ஓனர் நான் போய் அங்கே பார்த்துட்டு வரேன்னு எல்லாம் பார்த்தா பைத்தியக்கார மாதிரி தெரியுதா?